வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு உயரழுத்தம் வலுவாக தமிழ்நாட்டின் கரையோரம் அமைந்திருக்கிறது. இந்த உயரழுத்தம் காரணமாக நேற்றைக்கு சென்னையில் மிக குறைந்த வெப்பம் பதிவானது. அதாவது நூறு டிகிரியை தொட்ட நிலையில நூறு டிகிரிக்கு கீழே வெப்பம் பதிவானது. எங்கே? கடலோரம், மவுண்ட் ரோட்டுக்கு மேற்கே கூடுதல். ஒவ்வொரு மாவட்டத்தின் கடல் ஓரப்பகுதி மிக குறைந்த வெப்பம், அதாவது நூறு டிகிரிக்கு மிக குறைவு, தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி ஐந்து, தொண்ணூற்றி மூன்று என்ற வெப்பமே மதியம் ரெண்டரை மணி தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி ஒன்பது தான் அதிகபட்சம். நூறு டிகிரியை தொடவில்லை. நூறு டிகிரி தொண்ணூற்றி எட்டே கிடையாது, தொண்ணூற்றி ஆறுக்கு கீழே தான் வெப்பம் கடலோரம். ஆனால் அந்த உயரழுத்த காற்று வருகை காரணமாக, குளிர்காற்று காரணமாக தரையை தொட்டதும் தரை ஏறியதும் வெப்பமடைந்து கடலோர மாவட்டங்களுக்கு உள்ளே, அதாவது திருவள்ளூர் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா திருவள்ளூர் பழவேற்காட்டை விட திருவள்ளூர்ல வெப்பமடைந்து விடுகிறது. அது தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பயணிக்கிறது காற்று. அதாவது கடிகார சுற்றில் சுற்றும் பொழுது டெல்டா காற்று கடலூருக்கும், கடலூர் காற்று புதுச்சேரிக்கும், புதுச்சேரி காற்று அப்படியே சென்னை வரைக்கும் தாண்டி ஆந்திர பிரதேசம் போகிறது. இப்படி ஆக ஒரு தெற்கு தென் மேற்கு சாரி தெற்கு தென்கிழக்கு கிழக்கு திசையிலிருந்து மாறி மாறி வீசிக்கொண்டிருக்கிறது. அதாவது கடலூரை விட பண்ருட்டியில் கடும் வெப்பம், கடலூரில் மிக குறைவு, ஆனால் அங்கே மிக கடுமையான உயர்வு. மயிலாடுதுறையை விட கும்பகோணம் அதிகம், நாகப்பட்டினத்தை விட திருவாரூர் அதிகம், திருவாரூரை விட தஞ்சாவூர் அதிகம், புதுக்கோட்டை கடலோரத்தை விட புதுக்கோட்டை உள்ளே அதிகம், ராமநாதபுரத்தை விட மது மதுரை அதிகம், தூத்துக்குடியை விட கோவில்பட்டி அதிகம், அதே போல கன்னியாகுமரியை விட ஆரல்வாய்மொழி அதிகம், ஆரல்வாய்மொழியை விட பாளையங்கோட்டை அதிகம். இப்படி உள்பகுதியில் கடும் வெப்பமடைந்து காற்று மேற்கு நோக்கி பயணிக்கிற காரணத்தினால மேற்கு மாவட்டங்களில் மேற்கு திசையிலிருந்து பாலக்காட்டு கணவாயிலிருந்து வரக்கூடிய காற்றும், பாலக்காட்டு கணவாயிலிருந்து மாலையில் மேற்கு திசை காற்று வருகிறது இப்பொழுது, அந்த காற்றும் கிழக்கு திசை காற்றும் ஈரோடு மாவட்டத்தில், கரூர் மாவட்டத்தில், நாமக்கல், சேலம் மாவட்டத்தின் மேற்கு பகுதியில் சந்திப்பை ஏற்படுத்தி தொடர்ந்து நாற்பத்தி ரெண்டு டிகிரி, நாற்பத்தி ரெண்டு டிகிரிக்கு மேல், நாற்பத்தி மூன்று, நூற்றி ஏழுக்கு மேல் வெப்பம் தொடர்ந்து நிலவுகிறது. சேலம், திருச்சி, கரூர், ஈரோடு, தர்மபுரி வரைக்கும் நல்ல கடுமையான வெப்பம். பாளையங்கோட்டை முதல் அதாவது ஆரல்வாய்மொழி முதல் தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் நூறு டிகிரிக்கு மேல். கடலோரம் மட்டும்தான் நூறு டிகிரிக்கு குறைவு. கடலோர மாவட்டங்களின் உள்ளே அதிகம். அதிராமப்பட்டினத்தை விட பட்டுக்கோட்டை அதிகம், பட்டுக்கோட்டையை விட ஒரத்தநாடு அதிகம், ஒரத்தநாட்டை விட தஞ்சாவூர் அதிகம், தஞ்சாவூரை விட அரியலூர், பெரம்பலூர், திருச்சி அதிகம், திருச்சியை விட சேலம், நாமக்கல் மாவட்டம் அதிகம், அதை விட ஈரோடு அதிகம். அப்படித்தான் தமிழ்நாட்டிலே இப்படி உயர்ந்திருக்கக்கூடிய வெப்பம் மேலும் சில நாட்கள் இதே இடத்துல தொடரும், சற்று அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்கு. இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதியில் அதிகரித்து காணப்படும். இப்பொழுது ஈரோடு மாவட்டத்தில் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு புள்ளியாக இருப்பது நாற்பத்தி மூன்றாக தொடும். நாற்பத்தி நான்கு போக வாய்ப்பில்லை, நாற்பத்தி மூன்றாக தொட, நூற்றி ஒன்பது டிகிரியாக தொட வாய்ப்பு இருக்கு. ஆக சற்று உயரும். அதே நேரத்தில் வேலூர் வெப்பநிலையும் சற்று உயரும். கிருஷ்ணகிரி ஒசூரை விட கிருஷ்ணகிரி கூடுதலாக இருக்கும். அப்போ கிருஷ்ணகிரியை விட தருமபுரி கூடுதலாக இருக்கும், தருமபுரியை விட சேலம் கூடுதலாக இருக்கும். காரணம், அங்கிருந்து ஒரு குளிர்ந்த காற்று, உயரழுத்த காற்று வருகிறது கர்நாடக பகுதிக்குள்ளிருந்து. அதுவும் சற்று உயரமான மேட்டு பகுதி, மலைப்பகுதி, கர்நாடக எல்லையோரம்லாம். ஆகவே இந்த பகுதிகளில் வெப்பம் சற்று தணிந்தும் உள்ளே சமவெளி பகுதிகளில் மிகுந்தும் காணப்படுகிறது. இது இன்னும் ஒரு டிகிரி கூடுதலாக, அதாவது இப்பொழுது இருப்பதை விட ஒரு டிகிரி கூடுதலாக செல்சியஸில், வேலூரில் இப்போ இருப்பதை விட இன்னும் சில டிகிரிகள் கூடுதலாக வரக்கூடிய நாட்கள் அமையும். மே முதல் வாரத்தில் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் திருவள்ளூர் கடலோரத்தை விட திருவள்ளூர் உள் திருவள்ளூர் மற்றும் திருத்தணி அதிகமான வெப்பநிலை பதிவாகும். தமிழ்நாட்டிலே முதலிடம் பிடித்துக் கொண்டிருப்பது ஈரோடு, அடுத்த இடம் பரமத்தி வேலூர். மாறி மாறி சேலமும் பரமத்தி வேலூரும் ஈரோடும் மாறி மாறி முதலிடத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறது. இது அப்படியே திருத்தணிக்கும் வேலூருக்கும் மாற்றி கொடுத்து விடும் மே முதல் வாரத்தில். ஆனால் அதே நேரத்தில் இங்கே குறைந்து விடாது, நூற்றி ஐந்துக்கு குறையாத வெப்பம் இருந்து கொண்டிருக்கும். மே மாத பத்து தேதி வரைக்கும் நூற்றி ஐந்துக்கு குறையாத வெப்பம் இருந்து கொண்டிருக்கும். நூத்தி ஏழு நூத்தி ஒன்பது என்பது நூத்தி ஐந்தாக குறைந்திருக்கும். ஆனால் நூறு டிகிரிக்கு கீழே கீழே குறைவதற்கு வாய்ப்பில்லை. கடலோரம் மட்டுக்கு தான் நூறு டிகிரிக்கு கீழே, கடல் ஓரம் மட்டும்தான் நூறு டிகிரிக்கு கீழே. கடல் ஓர மாவட்டம் இல்லை, கடல் ஓரம் மட்டுமே. கடலோர மாவட்டத்தின் உள்ளே அதிகம், நூறு டிகிரிக்கு மேலாகி விடுகிறது மிகவும் உள்ளே எல்லாம். ஆகவே முதலிடம் பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நூத்தி ஏழு நூத்தி ஒன்பது என்று இருக்கக்கூடிய ஈரோடெல்லாம் நூத்தி ஐந்தாக மே முதல் வாரத்தில் குறைந்து நூத்தி ஆறாகவாவது குறைந்து இரண்டு டிகிரி வேலூருக்கு கொடுத்து, வேலூர், திருத்தணி, திருப்பத்து திருவண்ணாமலைக்கும் திருப்பத்தூருக்கும் ராணிப்பேட்டை காஞ்சிபுரத்திற்கும் அதிக வெப்பத்தை கொடுக்கும், கள்ளக்குறிச்சி எல்லாம். ஆக மே மாத முதல் வாரத்தில் வேலூர், திருத்தணி இதெல்லாம், இரண்டாவது வாரத்திலும் அங்கேதான். மே கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்று தெற்கு தென்கிழக்கு திசையிலிருந்து வந்து வடக்கு வடமேற்கு மாவட்டங்களில் வெப்பத்தை உயர்த்தும். ஆக ராமநாதபுரம் காற்று திருச்சி வரும், திருச்சி காற்று கிருஷ்ணகிரி பெங்களூர் வரைக்கும் போகும். ஆக டெல்டா காற்று கள்ளக்குறிச்சி வழியாக வேலூர் வரைக்கும் போகும், விழுப்புரம் வழியாக. ஆக இப்படி தெற்கு தென்கிழக்கு திசை காற்று வட உள் மாவட்டங்கள் வெப்பத்தை உயர்த்த போகிறது மே முதல் வாரத்தில். இதுல ஒரு சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான தகவல் என்னன்னா, இந்த மாத இறுதி நாட்களாம் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது தேதிகளில தென் கடலோரத்தில ஒரு சில இடங்கள்ல லேசான இடிமழை மதியத்தில் இருக்கும். ஞாபகப்படுத்தணும்னா கடந்த சில நாட்களுக்கு முன்பு தஞ்சாவூர் மன்னார்குடி இடைப்பட்ட பகுதியில் திடீரென்று ஒரு கடும் புழுக்கத்திற்கு, மிக கோரமான ஒரு புழுக்கம் அன்றைக்கு பார்த்தீங்கன்னா வியர்வை கொட்டுகிறது, மூச்சு விட முடியவில்லை, ஆக்சிஜன் எல்லாம் மொத்தம் லேசாக்கி காற்று மொத்தம் லேசாக்கி மேலெழுந்து வெப்பச்சலன மழைப்பொழிவை ஒரத்தநாடு மன்னார்குடி, ஒரத்தநாடு தஞ்சாவூர் இடைப்பட்ட பகுதியில் கொடுத்தது போல பட்டியலிலே வர சொன்னதுன்னா அது சிங்கம்புணரி, மேலும் பொன்னமராவதி போன்ற பகுதிகளில் ஆங்காங்கே கொடுத்தது போல மழைப்பொழிவை வரக்கூடிய இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதுல தென் மாவட்ட கடலோர பகுதிகளிலையும் தென் மாவட்ட டெல்டாவின் தெற்கு பகுதியிலையும் ஒரு இரு இடங்களில உங்களுக்கு கொடுக்கும் நம்பக்கூடாது. ஏன்னா மேகமூட்டம் வைக்கும், அது உங்கள்கிட்ட வைக்கும், கொண்டு போய் மேற்க கொடுத்துட்டு போகும். மன்னார்குடியில மேகம் வைக்கும், கொண்டு போய் ஒரத்தநாட்டில் கொடுக்கும். வேதாரண்யத்தில் மேகம் வைக்கும், முத்துப்பட்டியில் கொண்டு கொடுக்கலாம். ஆக முத்துப்பட்டியில் வைக்கிற மேகம் கொண்டு போய் பேராவூரணியிலே கொடுக்கலாம். அப்படி மேகம் ஆங்காங்கே உருவாகும் பொழுது ஆகா மழை வரப்போகுது என்ற ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும். அது எங்காவது போய் ஒரு லேசான மழைப்பொழிவை கொடுத்துட்டு போகும் இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது தேதிகளில். அது கேரள எல்லையோரத்தில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். இது சும்மா பேரளவு தான், இதை போய் மழைன்னு நீங்க நினைக்க கூடாது. ஆனால் அந்த மழையை பெய்யறதுக்குள்ளர அவங்க படுற அவஸ்தை இருக்கு பாருங்க, வெயிலும் வேர்வையும் மிக அதிகமாக இருக்கும். வெயில் ஒரு பக்கம், அடுத்தது புழுக்கம், அப்படியே ஒரு காற்று இல்லாத ஒரு நிசப்தம், இலைகள் எல்லாம் அசையாத ஒரு அமைதி இருக்கும் அந்த இடத்துல. அடுத்தபடியாக மே முதல் வாரத்தில் மூன்றாம் தேதியிலிருந்து கேரள கர்நாடக எல்லை ஓரத்திற்கு மழை பொழிவை கொடுக்க போகிறது. எப்படி பார்ப்போம். நான்காம் தேதியிலிருந்தாவது முதல் வாரத்தின் பிற்பகுதி எப்படின்னா அரபிக்கடலையும் உயரழுத்தம் இருக்கு, வங்கக்கடலையும் உயரழுத்தம் இருக்கு. அரபிக்கடல் உயரழுத்தம் கடிகார சுற்றில் சுழலும் போது மகாராஷ்டிரா வழியாக, கர்நாடகா வழியாக, கோவா வழியாக வடமேற்கு காற்று கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா வழியாக நுழையும் பொழுது அது தரையேறும் பொழுது வெப்பமடைந்து வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்த காற்றை கர்நாடக எல்லையோர மாவட்டங்களிலே நினைவிருக்கிறதா? கடந்த கால வரலாறுல இந்த இந்த கதையெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த வானிலை அமைப்பை, அதாவது மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா பகுதியிலிருந்து வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த காற்று தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் கர்நாடகாவிற்கும் தெற்காந்திர பகுதிக்கும், தெற்காந்திராவில் கடலோரம் கிடையாது, நெல்லூர் கிடையாது, உள்பகுதி, அதாவது குப்பம், நகரி, சித்தூர் இந்த பகுதி மற்றும் கோலாறு, தங்கவயல், பெங்களூரு, மைசூரு மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் மேட்டூர், கொளத்தூர் மற்றும் ஈரோடு மாவட்டம் தாளவாடி முதல் பர்கூர் வரைக்கும் உள்ள பகுதி, மேட்டூர் முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் ஒட்டுமொத்த கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, திருப்பதி முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதி. திருப்பதிக்கு கிடைக்க வாய்ப்பில்லை, திருப்பதிக்கு மேற்கே திருப்பதி கூட கிடைக்கலாம், கொஞ்சம் நாளாகும், கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக படிப்படியாக முன்னேறும். ஆக முதல் வாரத்தின் பிற்பகுதியில் கிழக்கு காற்றும் மேற்கு காற்றும், அதாவது வட மேற்கு காற்றும் தென் கிழக்கு கிழக்கு காற்றும் தமிழ்நாட்டிலே கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்களில் கர்நாடகா ஆந்திர பகுதிகளில் சந்திக்கும். அதே போல கேரள பகுதிகளிலையும் சந்திக்கும், தென் மாவட்ட பகுதிகளில் சந்திக்கும். மேற்கு கிழக்கு காற்றுகள் சந்திப்பை ஏற்படுத்தி தென் மாவட்டங்களின் உள்பகுதிகளில் ஆங்காங்கேயும், கேரள எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலையில் ஆங்காங்கேயும், மேற்கு மாவட்டங்களில் படிப்படியாக ஆங்காங்கேயும், கர்நாடக எல்லையோர பகுதிகளில் ஆங்காங்கேயும் கொடுக்கும். இது ஏதோ மழை காலத்தில் பெய்வது போல உங்களுக்கு முழுமையான வெப்பம் காணடி காணாமல் ஆக்கிவிட்டு மழையை கொடுக்காது. வெப்பத்திற்கு பின், புழுக்கத்திற்கு பின் வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழுப்பும் அளவிற்கு வெயில் இருக்கும். அந்த இடத்துல வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழும். அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக வடமேற்கிலிருந்தும் தென்கிழக்கிலிருந்தும் காற்று வரும். வடமேற்கும் தென்கிழக்கும் கர்நாடக எல்லையோரத்தில், ஆந்திர எல்லையோரத்தில், கேரள எல்லையோரத்தில், கிழக்கும் மேற்கும் கேரள எல்லையோரத்தில், வடமேற்கும் தென் தென்கிழக்கும் கர்நாடக எல்லையோரத்திலும் சந்திப்பை ஏற்படுத்தி மழை பொழிவை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழை பொழிவை கொடுக்கும். இது அப்படியே மே மாத மூ இரண்டாவது வாரத்தில் கொஞ்சம் கூடுதலாகி இரண்டாவது வாரத்தின் பிற்பகுதியில பதினைந்து தேதி வாக்கில வங்கக்கடலிலே ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது ஒரு புயல் உருவாகி ஒடிசா, மேற்கு வங்கம், வங்கதேசம் பகுதியை நோக்கி நகரும். அது நெருங்கி வந்தால் தாழ்வு நிலை மழைப்பொழிவை கொடுக்கும். நெருங்காவிட்டாலும் இதே ஒரு வானிலை அமைப்பை ஏற்படுத்தி வெப்பச்சலன இடிமழை பொழிவு வங்கக்கடலோரம் வரைக்கும் மூன்றாவது வாரத்திலே வரும். மூன்றாவது வாரத்தில், இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரத்தில். ஆனால் முதல் வாரத்தின் பிற்பகுதி தொடங்கும் மழை தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். கேரளா கர்நாடகா எல்லையோரத்தில் எல்லாம் வெயிலுக்கு பின் புழுக்கத்திற்கு பின் மாலை இரவு மழை பொழிவு என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். முன்கூட்டியே மேகம் வைக்காது. வெயில் அடித்து சுட்டரித்த பிறகு காற்று லேசாகி மேலெழுந்து போயிருக்கும். கண்ணுக்கு தெரியாமல் காற்று இருந்து கொண்டிருக்கும். அந்த காற்று தான் திடீரென்று இரு காற்று இணைவால் மேகமாக மாறி இடிமழை பொழிவாக இறங்கும். இடிமழை பொழிவாக இறங்கும் மாலையில். அது வரைக்கும் மதியெல்லாம் வேர்த்து கொட்டும். அப்படிப்பட்ட மழை பொழிவு. அடுத்தபடியாக மே மாதம் பதினைந்து தேதி வாக்கில் உருவாகக்கூடிய அந்த நிகழ்வு நெருங்கி வந்தால் தாழ்வு நிலை மழை, இல்லாவிட்டால் மேற்கு காற்று கடலோரம் வரைக்கும் வந்து கொஞ்சம் வெப்பத்தை கூட்டி பிறகு மாலை இரவு வெப்பசலன இடிமழை பொழிவை கொடுக்கும்.
மே மாத இறுதியில இறுதி பத்து நாட்களிலே ஒரு நல்ல மழை பொழிவை கொடுக்க இருக்கிறது காற்று சுழற்சியின் காரணமாக. அதுவும் தெற்கேயும் மேற்கேயும் தான் நம்பர் ஒன் இடத்தை பிடிக்குங்க. எதா இருந்தாலும் இப்போ வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய வெப்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்டங்களில் தான் நல்ல மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழையும் சரி, கோடை மழை பின்மழையும் இருக்கிறது. கோடை மழை என்பது மே மாத பதினஞ்சு தேதிக்கு பிறகு நன்றாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே உங்களுக்கே இந்த கடுமையான வெப்பத்தை கொடுக்கிறதே என்று வேதனைப்பட வேண்டாம். நல்ல மழையும் இருக்கிறது என்ற நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். மாறுதல் அறியுங்கள், துல்லியம் அறியுங்கள், திட்டமிட்ட பணி செய்யுங்கள். நன்றி.